ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தலை ஃபேன்ஸுக்கு அடுத்த அப்டேட், அதாவது ரெண்டாவது அப்டேட்டும் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதாவது 32 இயர்ஸ் ஆஃப் அஜித் சித்தத்தை முன்னிட்டு ரெண்டாவது அப்டேட் அப்படின்றது வந்து 5:32க்கு வந்து வர்றதா சொல்லியிருந்தாங்க. அதை முன்னிட்டு 5:32க்கு டான்னு அந்த ஒரு பிக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு பிக்கில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரண கொடூரமாக இருக்காப்புல தலை. இந்த குட் பேட் அக்லி படம் வந்து உண்மையிலேயே ஒரு ராவான ஒரு கேங்ஸ்டர் மூவியாக இருக்கிற போது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. பயங்கரமான ஒரு லுக்கில் இருக்கார். அந்த லுக்கை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் தலை ஃபேன்ஸ். இந்தா பாருங்க, வந்துருச்சு உங்களுக்காக. நொறுக்குதே நொறுக்குதே. இந்த மாதிரி ஒரு பிக் அப்படின்றது வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஐயோ யோ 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 யோ, என்னம்மா செதுக்கியிருக்காங்க. கையில் ஃபுல்லாக டேட்டோ, வாட்சு, எப்பா ஒரிஜினல் கேங்ஸ்டர் கூட இந்த மாதிரி ஒரு ராவான லுக்கில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தாங்க தோணுது. விடாமுயற்சி கூட எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல. ஆனால் இந்த குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. தெரிக்கும், பொங்கலுக்கு நொறுக்குறோம், அவ்வளோதான். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், pongal Release 2025 அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து வேற லெவலான ராவான இறங்கி குத்துற ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கும். 32 years of grit and guts, discipline and dignity, travel with the good, bad and ugly. Wish you many more years of உண்மையிலேயே தரமான ஒரு பிக்குங்க. அந்த மாதிரி ஒரு பிக்கு உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. அதாவது விடாமுயற்சியே இன்னும் வந்து ரிலீஸ் டேட் சொல்லலை. ஆனால் குட் பேட் அக்லி வந்து பொங்கலுக்கு தெரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு பிக் அப்படின்றது வந்து தலை ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு செம ட்ரீட்டுங்க. இந்த ஒரு படமே செம ட்ரீட்டுன்னு தான் நினைக்கிறேன். இந்த வந்ததில் இந்த குட் பேட் அக்லியிலேருந்து வந்த எல்லா போஸ்டருமே பார்த்துட்டேன். எல்லா போஸ்டருமே தாறுமாறாக இருக்குது. தலைக்கு அடுத்தடுத்து படம் வரிசையாக நிற்கிது. தலை ஃபேன்ஸுக்கு அடுத்தடுத்து ட்ரீட்டு செமையாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN OnE channel வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. தலை அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.